ஓரம் கட்டப்படும் KN Nehru முதல் குடும்பத்திற்கு எதிராக கைகோர்க்கும் சீனியர்கள், கனிமொழியால் வந்த பிரச்சனை. தொடர்ந்து திமுக சீனியர் தலைவர்கள் ஓரம் கட்டப்பட்டு வரும் நிலையில் அந்த வரிசையில் தற்பொழுது KN Nehru இடம் பிடித்துள்ளார் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏதாவது ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி திமுகவில் இருக்கும் ஒவ்வொரு சீனியர் தலைவர்களும் ஓரம் கட்டப்பட்டு வருகிறார்கள். சைவம் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மூத்த திமுக தலைவர் பொன்முடி கட்சி பதவி பறிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருடைய அமைச்சர் பதவியும் பறிபோனது. இதன் பின்பு பொன்முடி முற்றிலுமாக திமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது திமுக பொதுச் செயலாளராக இருக்கும் துரைமுருகனிடம் கனிம வளத்துறை பறிக்கப்பட்டு சட்டத்துறை கொடுத்து அமைச்சரவையில் டம்மியாக்கப்பட்டார். தற்பொழுது திமுக பொதுச் செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்ய வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதால் துரைமுருகன் கைவசம் இருக்கும் பொதுச் செயலாளர் பொறுப்பும் பறிபோக இருக்கிறது. இந்த நிலையில் திமுக மூத்த அமைச்சர் ஐ. பெரியசாமி முதல் குடும்பம் தன்னை ஓரம் கட்டுவதற்கு முன்பே தானாக முன்வந்து தனக்கு வரும் 2026 சட்டசபை தேர்தலில் சீட் வேண்டாம் என அவரே தெரிவித்துக் கொண்டு ஒதுங்கிக் கொள்ள முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது இந்த சீனியர் தலைவர்கள் வரிசையில் மூத்த அமைச்சர் KN Nehru இடம் பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திருச்சியில் அன்பில் மகேஷ் ஆதிக்கம் அதிகரிக்க திருச்சியில் KN Nehru செல்வாக்கு சரிந்தது. இந்த நிலையில் துரைமுருகன் வகிக்கும் பொதுச் செயலாளர் பதவிக்கு TR Balu, E.V. Velu, ஆ. ராசா ஆகியோர் போட்டி போட்டுக் கொண்டிருக்க மூத்த தலைவரான KN Nehru பெயர் பரிசீலனையில் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு இல்லை என்பதில் அவர் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோவை மற்றும் திருநெல்வேலியில் மேயர் மாற்றத்தின் போதே KN Nehru திமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்டு வருவதை வெளிப்படுத்தியது. இந்த நிலையில் திருநெல்வேலி பொறுப்பு அமைச்சராக இருக்கும் KN Nehru அங்கே எந்த முடிவும் எடுக்காதபடி கனிமொழி லாக் செய்து வருவதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதியில் கனிமொழியின் ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் உள்ளது. அந்த வகையில் KN நேருவுக்கு நெருக்கமாக இருக்கும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், திமுக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர்களை டார்கெட் செய்து திமுகவில் இருந்தே ஓரம் கட்டும் வேலையை கனிமொழி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் சங்கரன்கோவில் நகராட்சி பஞ்சாயத்தை KN நேருவால் கனிமொழியை மீறி சரி செய்யவே முடியாத சூழல்தான் ஏற்பட்டது என கூறப்படுகிறது. இப்படி முதல் குடும்பத்தில் உதயநிதி அரசியல் வளர்ச்சிக்கு துரைமுருகன் முட்டுக்கட்டையாக இருக்கிறார் என்பதற்காக தற்பொழுது துரைமுருகன் ஓரம் கட்டப்பட்டு வருவது போன்று திருச்சியிலிருந்து அன்பில் மகேஷ் மூலம் ஓரம் கட்டப்பட்ட KN Nehru தற்பொழுது திருநெல்வேலி, தூத்துக்குடியில் பொறுப்பு அமைச்சராக இருக்கும் KN Nehru கனிமொழியை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாத பரிதாபத்தில் உள்ளார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து திமுக மூத்த அமைச்சர்கள் முதல் குடும்பத்தால் திட்டமிட்டு ஓரம் கட்டப்பட்டு வருவதால் ஏற்கனவே பொன்முடியுடன் திமுக முதல் குடும்பத்திற்கு எதிராக துரைமுருகன் கைகோர்த்து உள்ள நிலையில் அந்த கூட்டணியில் திமுக முதல் குடும்பத்திற்கு எதிராக KN Nehru தற்போது கைகோர்க்க தொடங்கியுள்ளார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.